ஓம் சாந்தி. என்னோட இனிமையான பரிவாரத்துக்கு வணக்கம். இன்றைக்கி அப்பா முக்கியமாக சொல்ல போகிறது என்னென்னா, பிரம்ம குமாரிகள் வந்து விதவிதமான ஆடைகளை வந்து அணிஞ்சிக்கலாம், அது எப்படி, அதை பற்றி வந்து இன்றைக்கி அப்பா சொல்ல போகிறாங்க. இன்றைக்கி பிராமணர்கள் சீரீஸில் அப்பா என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்போம். பிராமணன்னாலே விதவிதமான ஆயுதங்களுடையவர்கள், அலங்காரமானவர்கள் மற்றும் ஆசனதாரிகள். இன்றைக்கி பாப்தாதா வந்து ரெண்டு பேரும் விசேஷமாக நாலாபுறங்கள்லேயும் உள்ள குழந்தைகளோட அந்த ரமணீகரமான நிலையை பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த சங்கமயுக சர்வசிரேஷ்டமான ஒரு வைரத்துக்கு சமமான ஒரு யுகம் மற்றும் சர்வசிரேஷ்ட பாப் தாதாவோட குழந்தைகள், அதாவது ஈஸ்வரிய குழந்தைகள், பிராமண குலத்தின் சிரேஷ்ட ஆத்மாக்கள். நீங்கள் இந்த பிராமண குலத்திலேயே சிரேஷ்டமான செல்லமான கண்டெடுக்கப்பட்ட குழந்தைகள். அவங்கள தான் பாப் தாதா வந்து இன்றைக்கி முழு நாளும் விசேஷமாக விதவிதமான ஆடைகள் அவங்க வந்து அலங்காரம் பண்ணிகிட்டு இருந்ததை பார்த்துட்டு இருந்தாங்க. பாபா என்ன சொல்கிறாங்கன்னா, பாப் தாதா வந்து முழு நாளும் விசேஷமாக விதவிதமான ஆடைகள் மற்றும் அலங்காரம் கூடவே அமர்வதற்கான இடம் மற்றும் ஆசனம் எவ்வளோ உயர்வானதாக அப்பா கொடுத்துருக்காங்க. இந்த நேரத்தில் அப்பா வந்து விதவிதமான ஆடைகள், அலங்காரம், அப்புறம் உட்காரத்துக்கான அந்த சீட்டு, இதெல்லாம் வந்து எவ்வளோ உயர்ந்த விஷயம். இது எல்லாத்தையும் உங்களுக்கு பாப் தாதா வந்து இன்றைக்கி கொடுத்துருக்காங்க. ஏன்னா இந்த டைமில் மட்டும்தான் இவ்வளோ அலங்காரம் நீங்கள் பண்ணிக்க முடியும். அது என்ன அலங்காரம் அப்படின்னா, நேரத்துக்கு தகுந்தாற் போல் இப்போது நீங்கள் வந்து ஆடையை வந்து மாற்றிக்கிட்டே இருப்பீங்க. ட்ரெஸ்ஸு வந்து மாற்றலாம். காலையில் ஒரு வாட்டி, ஈவினிங் மத்தியானம் ஒரு வாட்டி, ஈவினிங்கு, இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு வந்து மாற்றலாம். பெரிய கோடீஸ்வரங்க வந்து அப்படி தான் மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. அது வந்து சத்தியுகத்தில் வந்து அந்த மாதிரி தான் நம்ம விதவிதமான ட்ரெஸ்ஸு வந்து போட்டுக்கிட்டே இருப்போம். விதவிதமான ஆடைகள். ஒரு நாளைக்கு போட்ட ட்ரெஸ்ஸை வந்து இன்னொரு நாளைக்கு போட மாட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ராயல், அதாவது ரொம்ப கோடீஸ்வரங்க அந்த மாதிரி வாழ போகிறோம். அதற்கு வந்து பாப்தாதா சொல்கிறாங்க, அங்கே அந்த மாதிரி ஆடைகளை மாற்றணும் அப்படின்னா அதற்கான சமஸ்காரத்தை இங்கே தானே நீங்கள் நிரப்பணும் அப்படின்னு பாபா கேட்குறாங்க. ஸோ அதனால் இங்கே வந்து விதவிதமான ஆடைகள் அலங்காரம்னா பாபா நிறையா ட்ரெஸ்ஸு வந்து கொடுத்துருக்காரு.
இப்போவே நம்ம ஆத்மான்னு உணர்ந்து நம்ம வந்து பரந்தாமத்தில் வசிக்கக்கூடிய அந்த நிராகாரி சொரூபம் அந்த ஆடையை வந்து அந்த மாதிரி நம்ம இருக்கலாம். இல்லை வந்து ஃபரிஸ்தாவோட ஆடையை போட்டுட்டு நம்ம உலகம் ஃபுல்லாக சுற்றி வரலாம். அப்புறம் பிராமணர்களாக இருந்து நம்ம அப்பாவோட அந்த நினைவில் இருக்கிறது, ப்ளஸ் நம்ம வந்து தேவதா சொரூபத்தில் இருக்கிறது, பூஜ்ய சொரூபம், இந்த மாதிரி ஏகப்பட்ட ட்ரெஸ்ஸை அடிக்கடி நம்ம வந்து மாற்றிக்கிட்டே இருக்கும் போது தான் அது ஒரு நமக்கு சமஸ்காரமாக மாறும். இந்த மாதிரி விதவிதமாக வந்து பிரம்ம பாபா வந்து சங்கமயுகத்தில் விதவிதமான ஆடைகள் மற்றும் அலங்காரத்தினால பிராமண குழந்தைகளையும் அலங்கரிச்சுக்கிட்டே இருந்தார். அவர் பிரம்ம பாபா உயிரோடு இருக்கும் போது, இந்த சாக்காரத்தில் இருக்கும் போது அவர் அப்படி தான் பண்ணிக்கிட்டே இருந்தார். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ட்ரெஸ் போட்டு அவங்களுக்கு இந்த மாதிரி தேவதையாக தேவதையாக ஆக போகிறாங்கன்னா தேவதை ட்ரெஸ்ஸை வந்து போட்டு இப்படி தான் நீங்கள் ஆக போகிறீங்க, அப்புறம் ஃபரிஸ்தா ட்ரெஸ்ஸு இதெல்லாம் வந்து போட்டு போட்டு பார்த்தாரு. இப்போ நம்ம வந்து என்ன பண்ணணும்னா அதை நம்ம வந்து ஸ்தூலமாக போடலனாலும் பரவாயில்ல, ஆனால் சூட்சமமாக நம்ம வந்து அந்த சொரூபத்திலக்கு வரணும். அதை தான் அப்பா சொல்கிறாங்க. பிராமணனாலே சாக்கார பாபாவை பின்பற்றக்கூடியவர்கள். பாபா சொல்கிறாங்க, பாக்கியத்தின் போது தன்னை முன் வைப்பது போல தியாகத்துலேயும் முதல்ல நான் தான் இருப்பேன் அப்படின்னு இருக்கணும் அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. எப்போ வந்து தியாகத்தில் ஒவ்வொரு பிராமண ஆத்மாவும் முதல்ல நான் அப்படின்னு சொல்கிறாங்களோ அப்போ தான் பாக்கியத்தின் மாலையும் அனைவரும் அனைவரோட கழுத்துலேயும் விழும். இப்போது தியாகம் என்பது இதெல்லாம் வந்து ஒரு தியாகமே கிடையாது. நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த பிராப்தியை நினச்சி பார்க்கும் போது எவ்வளோ பிராப்திகள் கிடைக்குது. முழு கல்பத்தில் இப்போது நடந்துச்சுன்னா எல்லா கல்பமும் அது எப்பயுமே பதிவாயிடும். ஸோ அப்போது எவ்வளோ ஒரு பாக்கியம் நமக்கு கழுத்தில் உழப்போகுது. அப்போது பாபா சொல்கிறாங்க, உங்களோட சம்பூர்ண சொரூபமானது வெற்றி என்ற மாலையை எடுத்துட்டு அந்த அது உங்களோட கழுத்தில் விழப்போகுது, அது நெருக்கத்தில் நீங்கள் கொண்டு வரணும். அந்த வெற்றி சொரூப மாலையை வந்து நீங்கள் உங்கள் நெருக்கத்தில் கொண்டு வரணும். இடை இடைவெளியை நீங்கள் வந்து போக்கிடுங்க அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. அதுக்கு ஒரு யுக்தி என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து இதை வந்து பண்ணுங்கள், உங்களுக்கு சீக்கிரமாக சம்பூர்ண நிலை அந்த சொரூபத்தோட அந்த வெற்றி மாலை உங்கள் கழுத்தில் போ உங்கள் கழுத்தில் உழணுமா, அதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, நான் ஆத்மா, நான் தான் வந்து ஃபரிஸ்தா அப்படின்ற இந்த மந்திரத்தை பக்கா உறுதி செஞ்சுக்கோங்க அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. நான் தான் அந்த ஃபரிஸ்தா, அப்படின்னு அடிக்கடி அதை பக்கா பண்ணிக்கணும். அப்போ என்ன நடக்கும்னா, பாபா சொல்கிறாங்க, விஞ்ஞான இயந்திரங்கள் வந்து தன்னோட காரியத்தை செய்ய ஆரம்பிச்சிரும். இந்த விஞ்ஞான எந்திரம் அது என்னன்னா, இந்த மனம், புத்தி, சமஸ்காரம். அவங்க அவங்களுக்கு வந்து நம்ம ஏதாவது ஒரு கட்டளை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அவங்களோட காரியத்தை அவங்க எப்போ செய்வாங்கன்னா, நம்ம வந்து அந்த நான் தான் அதுன்னு நம்ம பக்காவாக உறுதியாக அதை நம்பணும். ப்ளஸ் நம்ம அந்த சொரூபத்துக்கு வரத்துக்கு முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்பா சொல்கிறாங்க, மேலும் நான் ஃபரிஸ்தாவிலிருந்து தேவதையாக ஆகி புது உலகில் அவதரிப்பேன். அப்போது ஃபரிஸ்தா ஆகிட்டு அதுக்கப்புறம் என்ன ஆவேன்னா தேவதையாக அவதரிப்பேன் இந்த உலகத்தில் அப்படின்னு அந்த மாதிரி அந்த சொரூபத்தை கொண்டு வந்துகிட்டே இருக்கணும். இந்த மாதிரி சாக்கார பாபாவை வந்து நம்ம பின்பற்றணும். சாகாரத்தை பின்பற்றுவது எளிது. இப்போது சாக்கார நம்ம பாபாவை வந்து பின்பற்றுறது ரொம்ப ரொம்ப சுலபமான ஒரு விஷயந்தான். அதனால் நீங்கள் சம்பூர்ண ஃபரிஸ்தா என்றால் நீங்கள் சாக்கார பாபாவை பின்பற்றுவது. அவர் பிரம்ம பாபா வந்து இந்த பயிற்சி தான் அடிக்கடி ரொம்ப அதிகமாக பண்ணார். சம்பூர்ண நிலையை சீக்கிரமாக கொண்டு வந்தார். அந்த கடைசி ஆறு மாதம் வந்து அவர் இந்த ப்ராக்டிஸ் தான் அதிகமாக பண்ணார். அதனால் நம்மளும் வந்து விதவிதமான ஆடைகளை வந்து போட்டு பார்த்துக்கிட்டே இருக்கணும், அலங்காரம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். தெய்வீக குணங்களால் நம்மளை அலங்கரிச்சுக்கணும். தூய்மைன்ற அலங்காரம், இந்த மாதிரி நம்ம சுகம் சாந்தி, அப்புறம் ஞானத்தால், அப்புறம் இந்த ரத்தினங்கள், ட்ராமாவோட அந்த பாயிண்ட்டை வந்து நம்ம ரத்தினங்கள், எல்லா ரத்தினங்களையும் நம்ம அடிக்கடி போட்டு போட்டு நம்ம பார்க்குறதுன்னா அதை சிந்தனைக்கு கொண்டு வரணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம யோசித்து யோசித்து பார்க்கணும். நம்மளுக்கு ஏன்னா மனசு புத்தி இவங்க வந்து வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா வந்து மாயாவோட ரூபங்கள் அவங்க அவங்க மூலியமாக தானே மாயா வருது. ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து இந்த ஆடைகளை நம்ம போட்டு போட்டு பார்க்கணும் அப்படின்னு அந்த உற்சாகத்தை நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இன்றைக்கி பாபா முரளியில் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்போம். ஒம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பாபா என்ன சொல்கிறாருன்னா, இனிமையான குழந்தைகளே, ஒவ்வொருடைய நாடியும் பார்த்து முதல்ல அவங்களுக்கு ஆலஃப், அதாவது தந்தை மீது நிச்சயம் செய்ய வைக்கணும். அதுக்கப்புறம்தான் நீங்கள் வந்து மேற்கொண்டு நீங்கள் புரியவே வைக்கணும். ஃபஸ்ட்டு தந்தைய மீது நிச்சயம் ஏற்படாமல் ஞானம் அளிப்பது வந்து டைம் வேஸ்ட், நேரத்தை வீணடிக்கிறது ஆகும். பாபா கேள்வி கேட்குறாங்க என்னென்னா, எந்த முக்கியமான ஒரு புருஷார்த்தம் ஸ்காலர்ஷிப் பெறுவதற்கான அதிகாரி ஆகிவிடுவீங்கள்?
பாபா சொல்கிறாங்க என்னென்னா, உள்முகமாக இருக்கும் தன்மை. நீங்கள் மிகவும் உள்முகமாக இருக்கணும். தந்தையோ எப்படி வந்து கல்யாணக்காரி ஆ இருக்கார், அந்த மாதிரி நம்மளும் நன்மைக்காக தான் ஆஸ் ஆலோசனை, நம்மளோட நன்மைக்காக தான் ஆலோசனை தராரு. அதுக்கு பாபா சொல்கிறாங்க, யார் வந்து உள்முகமாக இருக்கும் இந்த யோகி குழந்தைகளாக இருக்காங்களோ அவங்க ஒருபோதும் தேக அபிமானத்தில் வந்து கோச்சிக்க மாட்டாங்க, சண்டை போட மாட்டாங்க யார்கிட்டேயும். அதாவது உள்ளுக்குள்ளே அவங்க இந்த ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. உள்ளுக்குள்ளே வந்து ஏதாவது ஒரு ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அதில் தானே கவனம் இருக்கும். வெளியில் என்ன நடக்குது நம்மளுக்கு அதில் வந்து அந்தளவுக்கு கவனம் போகாது. அவங்களோட நடத்தை வந்து மிகவும் ராயலானதாகவும் சிறப்பானதாகவும் இருக்கும். ராயலாக இருப்பாங்க, சிறப்பாக இருப்பாங்க. அவங்க மிகவும் ரொம்ப குறைவாக தான் பேசுவாங்க. யக்ஞ சேவையில் தான் ரொம்ப ஆர்வம் அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அவங்க அதிகமாக அந்த ஞானத்தை கூறிக்கொண்டே இருக்க மாட்டாங்க. ரொம்ப அடிக்கடி இந்த ஞானத்தை வந்து பேசிக்கிட்டே இருக்கணும்னு அவங்க இருக்க மாட்டாங்க. நினைவில் இருந்து சேவை செய்வார்கள். ஓம் சாந்தி. பாபா இன்றைக்கி என்ன சொல்கிறாங்கன்னா, மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் யாருக்காவது ஃபஸ்ட் டைம் புரிய வைக்கிறீங்க, இப்போ தான் seven days course எடுத்திருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு அப்பாவை பற்றின ஒரு நம்பிக்கையை கொண்டு வரணும். மற்றபடி இந்த ட்ராமா பாயிண்ட்டு அது இதுன்னு ஏகப்பட்ட என்னென்னமோ விஷயங்களை நம்ம வந்து சொல்லக்கூடாது. அது ஃபஸ்ட்டு வந்து அவங்களுக்கு இதை சொல்கிறது இறைவன் தான் அப்படின்னு அந்த நிச்சயம் ஏற்படணும். இந்த வேதம், சாஸ்திரம், இந்த பகவத்கீதை இதெல்லாம் வந்து மனுஷங்க எழுதுனது. ஆனால் இங்கே படிப்பிக்க வந்திருக்கிறது யாருன்னா இறைவன். நேரடியாக பகவானே வந்து இதை சொல்லிகிட்ருக்காரு. அப்பாவே என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து இந்த சாஸ்திரங்கள்லாம் எழுதுறது கிடையாதுங்க, எனக்கு அதை பார்த்தும் நான் படித்தெல்லாம் சொல்கிறது கிடையாது அப்படின்னு அப்பாவே சொல்லியிருக்காரு. ஸோ அதனால் உழைப்பு நீங்கள் வந்து இதில் நீங்கள் கொடுங்க. அதாவது அப்பாவை பற்றி புரிய வைங்க ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறமேட்டு நீங்கள் மீதி விஷயங்களை வந்து சொல்லிக் கொடுங்க. அப்போ தான் வந்து அவங்களுக்கு புரிய வரும். ரொம்ப அதிகமாக நீங்கள் வந்து பேசிக்கிட்டே இருக்க வேண்டாம், நிறைய அப்படியே ஞானத்தை சொல்லிக்கிட்டே இருக்க வேணாம். நீங்கள் வந்து இறைவனை நம்புங்க, அப்புறமேட்டு இறைவன் கிட்டேருந்து தான் சக்தி கிடைக்கும், அவரை நினைவு பண்ணுங்க, நினைச்சாதான் இதெல்லாம் நடக்கும் அப்படின்றத வந்து தெள்ளந்தெளிவாக சொல்லணும். ஏன்னா அவர் வந்து உயர்ந்ததுலேயும் உயர்ந்த ஞானக்கடல். அவர் அவரை நினைச்சாலே அவங்க எல்லாத்துக்கும் புரிய வந்துடும். அதனால் தேக அபிமானத்தில் வந்து பிறருக்கு நம்ம வந்து ரொம்ப அதிகமாக சொல்லி கொடுத்து மற்றவங்களுக்கு வந்து தொல்லைப்படுத்தக்கூடாது அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க.
நீங்கள் நல்லா தான் சொற்பொழிவெல்லாம் பேசுகிறீங்க, நல்லா தான் பண்ணுறீங்க, ஆனால் வந்து யோகம் வந்து குறைவாக இருக்குது. இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியம் என்னென்னா, நீங்கள் வந்து யோகா அப்பாவோட நினைவு வந்து அதிகமாக இருக்கணும். அதுக்கு சார்ட்டு வைக்கணும். டெய்லியும் நம்ம எவ்வளோ நேரம் நினைச்சோம் அப்படின்னு சார்ட்டு வச்சா தானே முயற்சி செய்ய முடியும். அதனால் அப்பா சொல்கிறாங்க, சார்ட் வைக்காதனால நிறைய பேர் வந்து ஃபெயில் ஆகிடுறாங்க. ஞானத்திலேயே ரொம்ப நேரம் யோசிச்சுக்கிட்டே அது அது அதை புரிய வைக்கிறதுலையே கவனம் இருக்குது. ஆனால் வந்து நினைவு தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. நம்ம என்ன ஆனாலும் சரி ஸ்ரீமத்து படி நடக்கணும். அப்படி ஸ்ரீமத்து படி நடக்கிறவங்க தான் வந்து நல்ல ஒரு பதவி கிடைக்கும். ஸ்ரீமத்து படி நடையிலன்னா அப்புறம் பிரஜைகள் வந்து நிறைய பேர் ஆகுவாங்க. அவங்களாம் வந்து ஸ்ரீமத்து படி நடக்க மாட்டாங்க. கடைசியில் தண்டனையும் கிடைக்கும். ஸ்ரீமத்து படி நடக்க முடியாமல் என்ன நடக்கும்? கடைசியில் நமக்கு தானே தண்டனை கிடைக்கும். அப்போது நம்ம பாபா என்ன சொல்லியிருக்காரோ அந்த ஸ்ரீமத்து படி நம்ம நடந்துடணும். என்ன ஆனாலும் சரி நம்ம ஸ்ரீமத்து படி நடக்கணும் அப்படின்னு நம்மளுக்குள்ளே அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். செல்ஃப் இன்ட்ரெஸ்ட்டோட பண்ணணும். ஐயோ இது பாபா சொல்லிட்டாரே, வேறு வழி இல்லை, என்ன பண்ணுறது, இதெல்லாம் செஞ்சாகணுமே அப்படின்னு நம்ம வந்து பண்ணக்கூடாது. ரொம்ப பிடிச்சி பிடிச்சி ஐயோ இது பாபா நமக்காக சொல்லியிருக்காங்க, இதனால் எவ்வளோ நன்மைகள் நடக்கும் அப்படின்னு அந்த மாதிரி ஒரு குஷி குஷியாக நம்ம வந்து பண்ணணும் எல்லாத்தையுமே. அப்போ தான் வந்து அந்த குஷி தான் வந்து நம்மளுக்கு முயற்சி பண்ண வைக்கும். அதனால் அப்பா சொல்கிறாங்க என்னென்னா, இந்த நாடகத்தை பற்றி நல்லா நீங்கள் வந்து புரிஞ்சிருக்கணும். அப்போ தான் வந்து நாடகத்தில் என்ன பதிவாயிருக்கோ அதுதான் நடக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஆடவே மாட்டீங்க, அசைய மாட்டீங்க. இதனால தான் இந்த பெரிய பெரிய மகாரதிகள் வந்து இந்த ட்ராமாவில் வந்து ரொம்ப கவனம் வச்சாங்க. இது வந்து ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும் அப்படின்றதுல அவங்க தெல்ல தெளிவாக இருந்தாங்க. அவங்க பாபாவை நினைக்கிறதுல மட்டும் ரொம்ப அதிகமான கவனம் கொடுத்தாங்க. அப்பா வரதானம் என்ன சொல்கிறாருன்னா, தன்னை பரமாத்ம ஞானத்தின் பிரத்யக்ஷ பிரமாணம் இல்லைன்னா வந்து நிரூபணம் என புரிந்து கொள்வதால் மாயா ப்ரூஃப் ஆகிடுவீங்க. நம்ம வந்து பிரத்யக்ஷம் பண்ணணும், அப்பாவை வந்து பிரத்யக்ஷம் பண்ணணும் அப்படின்னா பாபா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து சிரேஷ்ட பவித்ர வாழ்க்கை வாழணும். அனைத்திலும் பெரிய நடக்க முடியாதது கூட நடத்தி காமிக்கக்கூடியது வந்து என்னன்னா, இல்லறத்தில் இருந்துக்கிட்டே நீங்கள் வந்து இதை வந்து நீங்கள் உறுதியாக இருக்கணும் பவித்திரத்தால்.
தேகம் மற்றும் இந்த தேகத்தோட உலகத்திலிருந்து அப்பாற்பட்டு விலகி இருக்கணும். நீங்கள் வீட்டிலேயே இருந்துட்டு அதை பண்ணணும். அப்போது உங்களுக்கு நிறைய மார்க் வந்து கிடைக்கும். இந்த பழைய சரீரத்தோட சரீரம் இது எல்லாத்தையும் நம்ம கா இந்த பழைய உலகத்தை எல்லாத்தையும் பார்த்தாலும் பார்க்காம இருக்கணும். அதாவது அதுதான் வந்து என்ன சொல்லப்படுதுன்னா சம்பூர்ண பவித்திர வாழ்க்கை வாழ்வது. எனக்கு வீட்டில் பிரச்சனை பண்ணுறாங்க, எங்களால் எப்படிங்க பவித்திரமாக இருக்க முடியும்? அது பிரச்சனைகள் என்பது ஒரு அது நீங்கள் அது வந்து ஒரு ட்ராமா. அந்த ட்ராமாவை பார்த்து நம்ம உள்ளுக்குள்ளே பவித்திரத்தாவை இழந்துட்டோன்னா அது நமக்கே அது பெரிய பெரிய சின்ன விஷயம் வந்து பெருசாக மாறிடும். அதனால் பாப்தாதா வந்து நீங்கள் பிரத்யக்ஷம் செய்வதற்கு மாயா ப்ரூஃப் ஆகணும். அதுதான் சகஜமான ஒரு சாதனம் அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. ஸ்லோகன் அப்பா என்ன சொல்கிறாருன்னா, கவனம் என்ற காவலாளி சரியாக இருந்தாங்க அப்படின்னா அதீந்திரிய சுகத்தின் கஜானா தொலைந்து போகாது. கவனம் வச்சுக்கிட்டே இருக்கணும். நம்ம ரொம்ப கவனம் என்ற காவலாளியை வைக்கணும். இது வந்து ஒரு நாடகம்தான், நம்ம நடிச்சிட்ருக்கோம். ஸோ அப்போது நம்ம வந்து என்ன பண்ணணும், எதில் கவனம் கொடுக்கணும், அப்பாவோட நினைவு, நம்ம ஆத்ம உணர்வில் இருக்கணும். ஸோ அப்போ தான் அதீந்திரிய சுகம் கிடைக்கும். அவ்யக்த இஷாரா என்ன சொல்கிறாருன்னா, தந்தையை கம்பேனியனாக யார் ஆக்கியிருக்காங்களோ இப்போது அவரை இணைந்த ரூபத்தில் அனுபவம் செய்யுங்க. இந்த அனுபவத்தோட அந்த ஸ்மிருதியில் கொண்டு வந்து ஸ்மிருதி சொரூபம் ஆகிடுங்க. அடிக்கடி சோதிச்சு பாருங்கள், இணைந்த சொரூபத்தில் நம்ம இருக்கிறோமா இல்லையா, விலகி இருக்கிறோமா அப்படின்னு. எவ்வளோ இணைஞ்சு நீங்கள் அனுபவம் செஞ்சுருக்கீங்களோ அப்போது அதிகரிச்சுட்டே போகும். உங்களோட அனுபவமும் வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். அந்தளவுக்கு பிராமண வாழ்க்கை ரொம்ப ரொம்ப உங்களுக்கு பிடிச்சதாக மாறிடும். அன்பானதாக மன மகிழ்ச்சியோடு நீங்கள் அனுபவம் செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அப்பா கூட இருந்துக்கிட்டே இணைஞ்ச ரூபத்தில் நம்ம இருக்கிறோமா இல்லையான்னு செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்பாவுக்கு மிக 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 நன்றி. எங்களுக்கு இந்த ஞானத்தின் மூலம் எங்களுக்கு நிறைய புரிய வச்சு எது முக்கியம்னு சொல்லி புரிய வச்சுருக்கீங்க பாபா. ரொம்ப ரொம்ப நன்றி. ஓம் சாந்தி.